யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஆனந்தேஸ்வரி சூரியபிரகாசம் அவர்கள் 21/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று இரவு மருத்துவமனையில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் BBC தமிழோசையில் மூத்த தயாரிப்பாளராக பல ஆண்டுகள் பணியாற்றினார். அத்துடன் சர்வதேச தமிழ் செய்தியாளர் ஒன்றியத்தின் 2006ஆம் ஆண்டிற்கான தலைவராக ஆனந்தி சூரியபிரகாசம் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இவர் BBC தமிழோசை மூலம் தமிழுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் ஆற்றிய பணிகள் எண்ணில் அடங்காதவை. இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.